மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு குற்ற வழக்கு, ஒரு கொலை வழக்குன்னு வச்சுக்கோ. இந்த கொலை வழக்கில் வந்து A to Z, அதாவது FIR போடுறதுலேருந்து தண்டனை கொடுக்குற வரைக்கும் என்னென்ன ஸ்டேஜெல்லாம் கிராஸ் பண்ணி வருது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போது ஒரு இடத்துல ஒரு கொலை ஒன்று நடக்குது. அந்த கொலை சம்பவத்தை பற்றி ஒருவர் வந்து காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்கிறார். உடனடியாக அந்த காவலர்கள் என்ன செய்கிறாங்கன்னா வந்து அந்த தகவல் உண்மைதானா என்பதை ஃபஸ்ட்டு விசாரணை செய்து முடிவு செய்கிறாங்க. ஆமாம், கொலை நடந்தது உண்மைதான் அப்படின்ற பட்சத்தில் உடனடியாக முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையை தொடங்குறாங்க. அந்த கொலையாளி இறந்து கிடப்பவரை வந்து சுற்றி அந்த மார்க் பண்ணுவாங்க, படம் வரைஞ்சி சுற்றி அந்த இடத்த சுற்றி கவர் பண்ணுவாங்க, வெளியாட்கள் உள்ளே வராத முடியும். எதற்காக அப்படி செய்கிறாங்கன்னா, ஒருவேளை கொலை செய்யப்பட்ட அந்த கொலை குற்றவாளி இருக்காங்கள்ல, அவர்கள் வந்து தடயங்கள், ஒரு சாட்சி வேறு ஏதாவது தடயங்களை வெற்றி செஞ்சுக்கலாம். இப்போ ஒருத்தர் அருவாள்ட்டு வெட்டுறாங்க, அந்த அருவாள் மூலமாக கைரேகை எடுப்பாங்க, ஒரு துப்பாக்கி சுட்டுருக்கலாம், அந்த புல்லட்டு இல்லை முடி வேறு ஏதாவது இந்த மாதிரி வந்து தடயங்களை வந்து எடுக்கிறதுக்காண்டி தான் மற்ற நபர்களை அந்த மார்க் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு உள்ளே அலோவ் பண்ணாமல் அதை இது பண்ணுறாங்க. தேவைப்படுகிற பட்சத்தில் வந்து தடய அறிவியல் ஃபாரன்சிக் சயின்ஸில் வந்து வராங்க கைரேகை நிபுணர்கள். ஒரு துப்பாக்கியால் சுட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து துப்பாக்கி அந்த துறையை சேர்ந்த நிபுணர்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வரவழைப்பாங்க. வர வச்சு அந்த சாட்சிகளை வந்து எடுப்பாங்க. இப்போ கைரேகைன்னா கைரேகை எல்லாமே பதிவு செய்து அதை எடுக்கிறாங்க. எடுத்து இந்த உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்புகிறாங்க, போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வந்து உடலில் எத்தனை வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு, எந்தெந்த அளவில் இருக்குது, அந்த மாதிரி இருக்காங்க. ஒருவேளை பாய்சன் கொடுத்து கொலை செய்யப்பட்டிருந்தால் வந்து அவங்களுடைய உடம்புல இருந்து அந்த ஃபுட்டு அதெல்லாம் சாம்பிள் எடுக்காங்க. குடலில் இருக்கும் இல்லைங்களா உணவு, இதை மாதிரிலாம் சாம்பிள் எடுத்து அந்த நஞ்சு வந்து எந்த வகையை சார்ந்தது என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவேளை துப்பாக்கியால் ஒருத்தர் சுட்டு இறந்துருக்காங்கன்னா அந்த புல்லட் எடுப்பாங்க. அந்த புல்லட்டு எந்த வகையை சார்ந்தது, எந்த துப்பாக்கியிலேருந்து வந்திருக்குன்றதை பார்ப்பாங்க. ரிட்டன் குற்றவாளி வந்து கைது செய்யப்பட்ட பின்னும் அவங்களோட ரெக்கவரி ஆகுவாங்கல்ல, எந்தெந்த பொருட்களை வச்சு கொலை செய்தாங்க, எந்தெந்த பொருட்கள்லாம் பயன்படுத்துனாங்க, ரெக்கவரி ஆகும்போது அந்த துப்பாக்கியை கைப்பற்றி இந்த இவனோட பாடியில், அந்த இறந்தவரின் பாடியில் இருந்த புல்லட் வந்து அந்த கொலை செய்யப்பட்டதாக கருதப்படுறார்ல, அவர்கிட்ட இருந்து பெறப்பட்ட அந்த துப்பாக்கியிலிருந்தால் வந்ததா அப்படின்றது அந்த குற்ற நம்ம அந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அந்த நிபுணர்கள், அந்த துப்பாக்கி அந்த அதே அந்த துறையை சார்ந்த நிபுணர்கள் வந்து அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்து இது எல்லாமே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சாட்சியாக வைப்பாங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த உடம்புல இருந்து அந்த ஃபுட்டை எடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரி வேறு என்ன சாம்பிள் எடுத்துக்கிறாங்க, நஞ்சுன்னா நஞ்சு இது பண்ணுறது, வெட்டுக்காயங்கள், இவங்க எல்லாமே வந்து எடுத்து தெளிவாக வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து இவங்க நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். அதனால் அந்த பாடி அங்கே போயிடுது. இதை அனைத்துமே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு டைரியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பின்னாடி வந்து எல்லாம் விசாரணை செய்து யார் கொலை செய்தது யார் எல்லாமே விசாரணை செய்து குற்றவாளிகள் யார் அப்படின்னு காவல்துறை வந்து கைது செய்கிறாங்க. கைது செய்து உடனடியாக அவங்க வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க. ஆஜர்படுத்தி நீதிமன்றத்தில் வந்து அவங்கள விசாரணைக்கு கோர்றதுக்கு போலீஸ் கஸ்டடி இந்த மாதிரி கேட்குறாங்க. ஒருவேளை வந்து அந்த கைது செய்யப்பட்டவர்கள் வந்து இல்லை போலீஸ் கஸ்டடிக்கு போனால் அடித்து துன்புறுத்தப்படலாம், வேறு ஏதாவது படலான்னு ஜுடிஷியல் கஸ்டடி கேட்டாங்கன்னா ஜுடிஷியல் கஸ்டடிக்கு கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடியோ போலீஸ் கஸ்டடியோ ஏதோ ஒரு இதில் எடுத்து வந்து இந்த காவலர்கள் வந்து அவரை வந்து விசாரணைக்கு எடுக்கிறாங்க. ஒரு 15 நாட்கள் இந்த மாதிரி விசாரணைக்கு எடுத்து குற்றவாளி யார் யார், மேலும் யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அந்த கொலைக்கான காரணம் என்ன, மூல காரணம் என்ன, எதுவும் முன்பகையின் காரணமாக நடத்தப்பட்டதா இல்லை வேறு எதுவும் கூலிப்படையினரா, இதுக்கு மூளையாக செயல்பட்டது யார், என்னென்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அந்த கஸ்டடி எடுக்கும்போது அவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க. மேலும் வந்து அந்த கொலைக்கான என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இப்போ ஒரு அருவாள் வெட்டணும்னா அந்த அருவாள் ரெக்கவரி வாங்குறாங்க. அப்புறம் என்னென்ன உடைகள் அவங்க போட்டிருக்காங்க அந்த உடைகளை ரெக்கவரி வாங்குறாங்க. என்ன வாகனத்தை ஒரு பைக்கில் போய் பண்ணியிருப்பாங்க, பைக்கு பறிமுதல் பண்ணுவாங்க. இல்லை ஒரு காரில் போய் பண்ணுறாங்கன்னா அந்த காரை பறிமுதல் பண்ணி அதையும் வந்து அந்த வழக்கில் வந்து சேர்த்துடுறாங்க. இந்த வழக்கு, இந்த ஆயுதங்கள், அவங்க ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க, யார் யாரெல்லாம் வந்தீங்க, என்ன காரணத்தினால பண்ணீங்க, பணத்துக்காண்டி பண்ணீங்களா, பகைக்கா, எல்லாமே வந்து அந்த விசாரணையின் மூலமாக வந்து காவல்துறை வந்து அந்த வாக்கு மூலமாக வாங்கிடுறாங்க. வாங்கி இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டேஷனில் வந்து அந்த டைரியில் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த குற்றவாளியை வந்து எல்லாம் விசாரணை முடித்த பின்னு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிடுறாங்க. உடனடியாக இவங்க சிறையில் அடைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ப்ரிலிமினரி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து இந்த போலீஸ் தரப்புலேருந்து தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செஞ்சு இதுக்கப்புறம் முழுமையான ஒரு விசாரணையை நடத்தி இந்த கொலை சம்பந்தமான அனைத்து விசாரணைகள் எல்லாம் முடிக்கப்பட்டு அனைத்து சாட்சியங்கள் யார் யார், இதற்காக நடத்தப்பட்டது எல்லாமே சேர்ந்து சார்ஜ் ஷீட் சொல்லுவாங்க, குற்றப்பத்திரிகை. அந்த குற்றப்பத்திரிகையை வந்து முழு விவரம், அந்த கொலை வழக்கான முழு விவரம் அதில் தான் இருக்கும். அந்த குற்றப்பத்திரிகை வந்து காவல்துறையினால் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. தாக்கல் செஞ்ச அதுக்கப்புறம் வந்து அந்த குற்றவாளியை வந்து நம்ம நீதிமன்றம் வந்து கேட்குறாங்க, வழக்கறிஞர் உங்களுக்கு எதுவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா, இருக்கிறாங்களா, இல்லைன்னா அரசு தரப்புலேருந்து எதுவும் வழக்கறிஞர் உங்களுக்கு வேணுமா, என்ன ஏதுன்றதை கேட்குறாங்க. மேலும் அந்த குற்றத்தை பற்றி அந்த நீதிமன்றம் அவங்ககிட்ட கேட்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் செஞ்சீங்களா என்னன்னு கேட்குது. இல்லை நாங்கள் எதுவும் செய்யலை அப்படின்ட்டு சொல்கிற பட்சத்தில் உடனடியாக வந்து குற்றத்தை வந்து ஒருவேளை அந்த கைது செய்யப்பட்ட அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க, ஆமாம் நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லுகிற பட்சத்தில் உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். இல்லை நாங்கள் செய்யலை அப்படின்னு மறுக்கின்ற பட்சத்தில் உடனடியாக வந்து அந்த சாட்சியங்களை வந்து சம்மன் மூலமாக, அழைப்பாணைன்னு சொல்லுவாங்க, சம்மன் மூலமாக சாட்சிகளை வந்து நீதிமன்றத்துக்கு சாட்சி கூற வரும்படி அழைப்பாணை விடுவாங்க, சம்மன் விடுவாங்க. அதாவது வந்து குற்ற வழக்குகள் எல்லாத்துக்குமே வந்து இதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசு தரப்புல தான் இருக்குது. அதனால் அரசு தரப்பு நம்ம அரசு வழக்கறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சாட்சிகள் யார் யார் இருக்காங்களோ அந்த சாட்சிகளுக்கான அத்தனை பேத்துக்கும் சம்மன் கொடுக்குறாங்க. சம்மன் கொடுத்து அந்த சம்மனில் என்னென்ன இருக்குன்னு வந்து இந்த நீதிமன்றத்தில் இத்தனாம் தேதி நீங்கள் இத்தனை மணிக்கு நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மன் அனுப்பி அந்த சாட்சியங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு வரவழைக்கப்படுறாங்க. பின்னாடி வந்து அந்த சாட்சிகள் வந்து கூண்டில் ஏற்றி வந்து முதல் நிலை விசாரணைன்னு சொல்லுவாங்க, சீஃப் எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க. அது வந்து செய்கிறாங்க. அது வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் யார் வாங்குறாங்க அப்படின்னா வந்து நம்ம நீதிபதி என்னென்னு கேட்டுறாங்க. இதுக்கு நம்ம கவர்மெண்ட் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் என்னென்னு பார்த்து அந்த முதல்நிலை விசாரணை வந்து எல்லாமே பதிவு செய்கிறாங்க. இந்த முதல்நிலை விசாரணை வந்து பதிவு செஞ்சதுக்கப்புறம் அந்த குற்றவாளி தரப்பு இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு வழக்கறிஞரை வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னா அவர்கள் குற்றவாளி தரப்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் வந்து அந்த சாட்சியங்களை வந்து குறுக்கு விசாரணை செய்கிறாங்க. அப்படி குறுக்கு விசாரணை செய்யும்போது வந்து அந்த சாட்சி வந்து உண்மையான சாட்சி தானா, அவர் கொடுக்கக்கூடிய சாட்சியங்கள் அதாவது வாக்குமூலம் வந்து உண்மையிலே சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்படுகிற பட்சத்தில் தான் வந்து தண்டனை என்பது உறுதி செய்யப்படும். அதாவது உடனடியாக உறுதி செய்யப்படாது. அந்த குறுக்கு விசாரணைக்கு அதுக்கப்புறம் தேவைப்படுகின்ற பட்சத்தில் வந்து மறு விசாரணை, ரீ எக்ஸாமினேஷன், மறு விசாரணையை ஒருவேளை அந்த குற்றவாளி தரப்பில் வந்து ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக ஒரு புதிய ஆதாரம் கிடைக்குது, இல்லாட்டி பொய்யானதோ என்ன தகவலில் தேவைப்படுகின்ற பட்சத்தில் மறு விசாரணை ரீ எக்ஸாமினேஷனுக்கு வரவழைக்கப்படுகிறாங்க. மறுபடி வருவாங்க. அதன் பின்பு வந்து அந்த சாட்சிகள் வந்து கொடுக்கப்பட்ட வாக்குமூலத்துக்கும் நம்முடைய குற்றவாளி தரப்பில் இருக்க வழக்கறிஞரும் அரசு தரப்பு வழக்கறிஞரும் இவங்க இருவருமே வந்து தன்னுடைய வாதங்களை முன்வைத்து வந்து வாதம் செய்வாங்க. வாதம் செய்து அதில் இறுதியாக யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர் பக்கம் வந்து, இப்போ குற்றவாளி பக்கம் வந்து நியாயம் இருக்கிற பட்சத்தில் வழக்கு வந்து விடுதலை ஆகுது. இல்லை சாட்சியங்கள் அனைத்தும் வந்து சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கின்ற பட்சத்தில் வந்து உடனடியாக தண்டனை வழங்கப்படுகிறது. இப்போ அது எப்படி தண்டனை வழங்கப்படுகிறது, அந்த தண்டனை கிடைப்பதற்கான காரணங்கள் என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
தெளிவான மற்றும் உண்மையான சாட்சிகளாக இருக்கிற பட்சத்தில் தண்டனை கிடைக்கும். மற்றும் முழுமையான மற்றும் திறமையான புலன் விசாரணைகள் நடைபெறுகிற பட்சத்தில் தண்டனை வந்து கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தெளிவான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். என்ன தெளிவானா, ஒரு சில நேரத்தில் FIRல முதல் தகவல் அறிக்கையில் ஒரு தகவல் இருக்கும், குற்றப்பத்திரிகை இது ஒரு தகவல் இருக்கும், சாட்சி ஒரு தகவல் மாற்றி சொல்லலாம். இது மாதிரி வந்து தெளிவில்லாத பட்சத்தில் வந்து தண்டனை வந்து கிடைப்பதற்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழக்கு, இந்த மாதிரி கொலை வழக்கு வந்து விடுதலை ஆவதற்கான என்னென்ன காரணங்கள்ன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போது ஒரு 2020ல் வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. அது இப்போ நடப்பாண்டில் ஒரு 2024லையோ இல்லை 25லையோ வந்து விசாரணைக்கு வராங்க. இப்போ இந்த சாட்சிகள் வந்து 5 ஆண்டுகள் கழித்து வந்து சாட்சி சொல்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு தெளிவான சாட்சி வந்து அவங்களால கொடுக்க முடியாது. அதன் விளைவாக அந்த சாட்சி வந்து சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சாட்சி கொடுக்குறதாலையோ முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கொடுக்குற பட்சத்தில் சாட்சி வந்து நிரூபிக்க முடியாமல் அந்த கேஸ் வந்து விடுதலை ஆயிரும். அதற்கு அடுத்தபடியாக பிறல் சாட்சியாக அளிப்பதன் மூலம் வந்து சாட்சி வந்து உடஞ்சிரும். பிறல் சாட்சினா என்ன? அந்த கொலை நடந்த நேரத்தில் வந்து காவல் நிலையத்தில் வந்து சாட்சி சொல்லியிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து வந்து நீதிமன்றத்தில் வந்து அப்படி நேராக ஆப்போசிட்டாக மாற்றி சொல்லுவாங்க. இல்லை நான் பார்க்கல, நான் அந்த இடத்துல இல்லை, என்னைய வந்து இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி தான் சாட்சி சொல்ல வச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் சொல்லுவாங்க. ஒரு சில கொலை வழக்கில் வந்து தேர்ட் பார்ட்டி சாட்சி சொல்லுவாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு அச்ச உணர்வின் காரணமாக கூட இது பண்ணிடலாம். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி போய் சேர்ந்துட்டு நம்ம உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துடுமோ, இதே மாதிரி ஒரு சூழ்நிலையின் காலம் கருதி கூட அவங்க வந்து பிறல் சாட்சியாக மாறிடுவாங்க. அப்படி நான் பார்க்கல, கொலையை நான் பார்க்கல, அந்த இடத்துல நான் இல்லை, இல்லை இவங்க இல்லை, இந்த மாதிரி ஒரு சாட்சி. அதற்கப்புறம் பொய்யான சாட்சி, ஸ்பாட்லேயே அவங்க இருந்திருக்க மாட்டாங்க, ஒரு கொலை நடந்திருக்கும், அந்த கொலையை அவங்க நேர்லேயே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களா சாட்சி சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லாட்டி காவலர்கள் இவங்கெல்லாம் வந்து அவங்க சாட்சியாக வந்து வர வச்சு இந்த மாதிரி போடுற பட்சத்தில் பொய்யான சாட்சி எழுதுகிற பட்சத்தில் விடுதலை ஆயிரும். அதற்கு அடுத்தபடியாக வந்து சாட்சி அளிப்பவர் வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சாட்சி அளிக்கிற பட்சத்தில் தான் வந்து தண்டனையாகும். ஆனால் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய சந்தேகம் படும்படி வந்து அவங்க சாட்சி அளித்தார்கள் என்றால் அந்த சாட்சி வந்து உடனடியாக உடைச்சிருவாங்க. அதாவது நம்மளுடைய கொள்கையே என்ன அப்படின்னா வந்து 1000 குற்றவாளிகள் தப்பித்தாலும் கூட ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்ற ஒரு கொள்கையினை தான் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கோம். அதனால் வந்து சாட்சியங்கள் வந்து சந்தேகத்திற்கு இடமில்லாதவாறு சாட்சியங்களை அளிக்கப்பட வேண்டியது கட்டாயம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த நெருங்கிய உறவினர்கள், இப்போது ஒரு இடத்துல ஒருத்தர் கொலை பண்ணிட்டார் அப்படின்னா வந்து இறந்துட்டார். இப்போது தேர்ட் பார்ட்டி வேறு மற்ற அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்தவங்கள யாரும் வந்து சாட்சி அளிக்க விரும்பாத பட்சத்தில் வந்து ஒருவேளை அவங்க உறவினர் அம்மா அப்பா இல்லை அண்ணன் தம்பி இந்த மாதிரி ஒய்ஃபு பசங்க இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி அவங்க நான் பார்த்ததா வந்து இது மாதிரி சொல்கிறக்கூடிய சாட்சி வந்து நிற்காது, அந்த கேஸ் உடஞ்சிரும். அப்புறம் சம்மந்தமே இல்லாத நபர்களை வந்து சாட்சியாக போட்டுருவாங்க. அதாவது வந்து அந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட நபர் வந்து அக்யூஸ்டாக போடுவாங்க. ஒருவேளை அவங்களே வந்து இந்த மாதிரி சாட்சியாக போடுறது, இல்லை அந்த ஸ்பாட்டில் இல்லாதவங்கள சாட்சியாக போடுறது, இந்த மாதிரி ஒரு சம்மந்தம் இல்லாத அவங்க ஏன்னா ஸ்பாட்லேயே இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த அந்த கொலை குற்றத்தை பற்றியெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை யாரோ ஒருத்தர் தேர்ட் பார்ட்டி ஒருத்தர் சொல்வதை வைத்து ஆமாம் நான் அந்த இடத்துல தான் இருந்தேன், அவங்க நம்மகிட்ட என்ன சொன்னாங்களோ ஆமாம் இப்படியெல்லாம் கொலை நடந்துச்சு அதை கேட்டுட்டு நான் ஆமாம் நான் அந்த இடத்துல இருந்தேன் இப்படியெல்லாம் நடந்துச்சுட்டு ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சாட்சியை சொல்வது வந்து அந்த வழக்கு அந்த மாதிரி சாட்சியங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, அது வந்து உடஞ்சிரும். அதற்கு அடுத்தபடியாக வழக்கறிஞர் வாதத்திறமையின் மூலம் வந்து உண்மையை வந்து வெளிக்கொண்டு வருவதன் மூலமாக வந்து கேஸ் உடஞ்சிரும். அப்படி வந்து சம்மந்தமே ஸ்பாட்டில் இல்லாதவங்க வந்து சாட்சி கூறுற பட்சத்தில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தர் வந்து ஒரு கொலை செய்ய வராரு, அவர் வந்து ஒரு வெள்ளைச்சட்டை போட்டு கொலை செய்கிறாரு. போலீஸ் கஸ்டடியில் எடுத்தம்போது வந்து அந்த கொலை குற்றவாளிகிட்ட வந்து அந்த வெள்ளைச்சட்டை எல்லாமே ரெக்கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போது சம்மந்தமே இல்லாத ஆள் வந்து சாட்சி சொல்கிறாங்க, அதாவது அந்த ஸ்பாட்டில் இல்லாதவங்க வந்து சாட்சியாக போட்டிருக்கிறாங்க. அவங்கள வந்து அழைச்சி சாட்சி சொல்கிற பட்சத்தில் அந்த குற்றவாளி என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க சொல்லுங்கள், பச்சை கலர் தானே அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆ ஆமாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அதில் வந்து வெள்ளை கலர் தான் வந்து அவங்க பறிமுதல் செஞ்சுருக்காங்க, எல்லாமே தெளிவான இதில் வெள்ளை கலருங்கிற பட்சத்தில் சாட்சி வந்து மாற்றி சொல்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி வழக்கறிஞர் வாதத்திறமையின் மூலமாக வந்து கேஸ் வந்து விடுதலை ஆயிரும். இதை மாதிரி தான் ஒரு கேஸ் வந்து தண்டனை ஆகிறதும் விடுதலை ஆகிறதும் வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குது. இது மட்டும் காரணம் இல்லை, இதே மாதிரி எத்தனையோ காரணங்கள் இருக்குது. இப்படி ஒருவேளை விடுதலை ஆயிடுச்சு அப்படின்னா அது அந்த குற்றஞ்சாட்டப்பட்டவர் வந்து உடனடியாக விடுதலை செய்யப்படுவார். அந்த நீதிமன்றம் அந்த ஆணையை வாங்கி வச்சுக்கிடுவாங்க, அதோட கேஸ் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஒருவேளை தண்டனையாகின்ற பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டேஸ் வந்து அப்பீல் போகிறதுக்கு, இப்போ ஒரு செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் வந்து தண்டனை ஆகுது, என்ன ஒரு ஆயுள் தண்டனையோ இல்லை தூக்கு தண்டனையோ ஆகுது, மரண தண்டனை விதிக்கப்படுகிறதுன்னு வைங்களேன். அதுக்கு அடுத்து வந்து அவங்க ஒரு அப்பீல் போடலாம். ஒரு பர்டிகுலர் ஒரு 60 நாளில் வந்து அப்பீல் போட்டு உயர் நீதிமன்றத்தில் வந்து அந்த மாதிரி பொய்யான சாட்சியின் மூலமாக இல்லாட்டி வேறு ஏதாவது சந்தேகப்படி சாட்சியின் மூலமாக இல்லை எனக்கு போதுமான வாய்ப்பளிக்கலை இந்த மாதிரி ஒரு சில காரணங்களின் பட்சத்தில் நான் வந்து இந்த மாதிரி வழக்கை வந்து மேல்முறையீடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கை மாட்டுவாங்க.
பெரும்பாலும் உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கம் வந்து மேல்முறையீடு செய்கிற பட்சத்தில் மரண தண்டனை இது போன்ற தண்டனைகள் வந்து ஆயுள் தண்டனைகளாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் ஒருவேளை இருக்கிறது. அப்படி இல்லையாத பட்சத்தில் உயர்நீதிமன்றத்தில் இல்லை சாட்சிகளை மீண்டும் வரவழைக்கப்பட்டு அவங்களுக்கு விசாரணை செய்கிறாங்க. அதில் வந்து சாட்சி பொய் சாட்சியாக இருக்குது, இல்லை ஏதாவது யார் தரப்பில் நியாயம் இருக்குன்றதை பார்த்துட்டு மீண்டும் அது வந்து தண்டனை உறுதி செய்யப்படுகின்ற பட்சத்தில் அதற்கு அடுத்தபடியாக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறாங்க. செய்யப்பட்டு இந்த மாதிரி இருக்குது. ஒருவேளை அங்கேயும் மரண தண்டனை உறுதி செய்யப்படுகிற பட்சத்தில் குடியரசுத் தலைவருக்கு போடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி குடியரசுத் தலைவருக்கு போடுற பட்சத்தில் அந்த மனு பெண்டிங்கில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருந்தாலும் ஒருவேளை தூக்குன்னு போட்டிருந்தாங்கன்னா தூக்கில் போடாமல் அந்த வந்து பெண்டிங்லேயே வச்சுருப்பாங்க. இதுதான் இது. ஒருவேளை வந்து அப்பீல் போட்டு அவங்களுக்கு வந்து மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றுற பட்சத்தில் அந்த பர்டிகுலர் டேஸ் ஒரு 14 வருஷம் இத்தனை வருஷத்தில் சாகு முன்னே சாகு முறை வந்து அவங்களும் ஜெயிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டு தான் வர வேண்டும். இதுதான் வந்து கொலை வழக்கில் வந்து FIR முதல் தண்டனை வரைக்குள்ள இது. இந்த சாட்சியங்கள்லாம் நிரூபிக்காத பட்சத்தில் வழக்கு விடுதலை செய்யப்படும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை அவங்க தொடருவாங்க. இதுதான் வந்து வழக்கு, ஒரு கொலை வழக்கக்கூடிய ஒரு எனக்கு தெரிந்த மட்டில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.